அரசுனுடைய சைக்கிள் போட்டியை நடத்துகின்ற வகையில் வருடந்தோறும் HCL நிறுவனமும் அரசும் தொடர்ந்து நடத்தி வருகின்ற ECRல மாயாஜாலிருந்து மகாபலிபுரம் வரையும், அதே போல் 50 கிலோமீட்டர் அது, அடுத்தது 24 கிலோமீட்டர் வந்து மாயாஜாலிருந்து கொர்கடைல் பார்க் வரைக்கும், இது மாதிரி கிரீன் ரைடர்னு ஒரு 15 கிலோமீட்டரில் இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்தாற் போல் அந்த போட்டிகளை நடத்தி சைக்கிளில் உடற்பயிற்சிக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கும் உடல் நலத்தை பேணி காக்கின்ற வகையில் இது வருடம் வருடம் இந்த சைக்கிள் தான் நடைபெறுகிறது. ஆகவே இதில் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டு உடல் வலிமையும் உடலுக்கு ஆரோக்கியம் தருகின்ற வகையில் இந்த சைக்கிள் நடைப்பயிற்சி, சைக்கிள் இது போன்ற உடற்பயிற்சிகள் மிக மிக முக்கியம் என்பதை எடுத்துரைக்கின்ற வகையிலும் HCL நிறுவனம் தொடர்ந்து வருடம் வருடம் அரசோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் இன்றைக்கு விளையாட்டு துறையின் மீது அதிகப்படியாக இளைஞர்களை கவனம் செலுத்துகின்ற வகையிலும் இது போன்ற பல்வேறு போட்டிகளை நடத்தி ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அரசு விளையாட்டு துறையில் ஒரு முன்னோடி துறையாக தமிழக அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இது போன்ற தனியார் நிறுவனங்களோடு சேர்ந்து அரசும் இது போன்ற போட்டிகளை நடத்தி இந்த போட்டிகளில் முதலிடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் பிடிக்கின்றவர்களுக்கு பரிசுகள் வழங்குகின்ற மகத்தான பணியினை தொடர்ந்து தமிழக அரசோடு தனியார் நிறுவனங்களோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதை தான் இங்கே மாயாஜாலிருந்து மகாபலிபுரம் வரை இன்றைக்கு இந்த சைக்கிள் போட்டியை நடத்தி வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. அதில் நாங்களும் OMR ECR என்கின்ற வகையில் ECR rider என்ற பெயரில் நாங்கள் ஒரு சங்கம் உருவாக்கப்பட்டு அதில் ஒரு சுமார் 40க்கு மேற்பட்ட தினந்தோறும் சைக்கிள் பயணம் OM ECRல பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு இதிலையும் கலந்து கொண்டு இன்றைக்கு இந்த போட்டியில் கலந்து கொண்டு மற்றற்ற மகிழ்ச்சியும் மன நிறைவும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் உடலுக்கு தெம்பையும் தருகின்ற வகையில் இந்த போட்டியில் கலந்து கொண்டது மற்றற்ற மகிழ்ச்சி. எங்களுடைய ECR ரைடர்களும் அவர்களோடு சேர்ந்து இதில் நானும் சைக்கிள் ஓட்டி இந்த 24 கிலோமீட்டரை நிறைவு செய்தது என்று மன மகிழ்ச்சி அடைகிறது.
ஆனால் இந்த மூணு கேட்டகரியில் நீங்கள் 24 கிலோமீட்டர் ரைடு தான் ஓட்டுறீங்க. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? உங்களை இது எப்படி டெய்லி ஓட்டுறதுக்கு இன்னைக்கு ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு?
டெய்லி வந்து ஒரு 20-25 பேரோட டெய்லி ஓட்டுறோம். இன்றைக்கு போலீஸ் காவல்துறை பாதுகாப்போடு சாலையை ஒரு புறம் வாகனங்கள் செல்லாத வளர் சைக்கிளுக்கு மட்டுமே சாலையை கொடுத்தனால் ஒரு பாதுகாப்பு முதல் முக்கியம். நம் விருப்பத்துக்கு தேற்றாற் போல நல்ல வேகமாக ஓட்டுவதற்கும் நம் சைக்கிளை வந்து நம் விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் ஓட்டுவதற்கு மிகவும் பேருதவியாக காவல்துறை தமிழக அரசினுடைய வழிகாட்டுதலோடு செய்திருக்காங்க. அதே சமயத்தில் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேரோட இன்றைக்கு இந்த சைக்கிளை ஓட்டும் பொழுது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் தெம்பு, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை எந்த அளவிற்கு உடல் தெம்பு இருப்பது என்பது இன்றைக்கு நான் அதிகப்படியான வேகம் 40 கிலோமீட்டர் வேகம் ஓட்டியிருக்கேன், ஹை ஸ்பீடு. இன்றைக்கு மினிமம் வந்து 24-25 கிலோமீட்டர் வந்து மினிமம் ஓட்டியிருக்கேன் ஆவரேஜ் ஸ்பீடு. அதனால் இது ஒரு முதல் இது ஒரு பெரிய ஆரோக்கியமும் உடல் தெம்பும் நம்மை நம்மையே பரிசோதிக்கின்ற வகையில் இது ஒரு உடல் ஆரோக்கியத்தை பரிசோதனை செய்கின்ற வகையில் இது ஒரு பெரிய முயற்சி தான்.
பாதுகாப்பு ஏற்பாடு.
பாதுகாப்பு என்பது அதுதான் சொன்னேன். பாதுகாப்பு எந்த விதத்திலையும் யாரும் செல்லாத அளவிற்கு ஒரு சைக்கிள் மட்டுமே ஓட்டுகின்றவர்கள், கலந்து கொள்கிறவர்கள் மட்டும் இந்த ECR சாலையை பயன்படுத்துகின்ற வகையில் எண்ணற்ற காவல்துறை அலுவலர்கள் இந்த மிகவும் சிறப்பாக பாதுகாப்பு அளித்து எந்த விதமான சைக்கிள் ஓட்டுநர்களுக்கு இடையூறும் இல்லாமல் ஒரு பெரிய பாதுகாப்பை வழங்கிய காவல்துறைக்கு கூட மிகவும் நன்றி.
எவ்வளோ பேர் பங்கேற்றாங்க சார்?